வணக்கம். மகளிர் தினத்தன்று தவெக கட்சியின் தலைவர் நடிகர் vijay அவர்கள் செய்ய போகும் மாஸ் சம்பவம்.
அதிர்ச்சியில்
அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். இறங்கி அடிக்கும் தவெக கட்சியின் தலைவர் vijay அவர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக நிர்ணயித்து கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய நடிகர் vijay அவர்கள் தற்போதிலிருந்தே கட்சியை கட்டமைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்குள்ளாக thamilaga vetri kazhagaத்தில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று vijay அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
அந்த அதன்படி
அதன்படி அதற்கான வேலைகளில் அவரது கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இந்த நிலையில் thamilaga vetri kazhagaத்தின் உறுப்பினர் சேர்க்கை குறித்தான தகவல் தற்போது வெளியாகியுள்ளது.
ஏற்கனவே
ஏற்கனவே ஆன்லைன் செயலி மூலம் தமிழகம் முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை நடத்த thamilaga vetri kazhagam கட்சி திட்டமிட்டிருந்த நிலையில் அது எப்போது தொடங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு vijay ரசிகர்கள் மத்தியிலும் கட்சி நிர்வாகிகள் மத்தியிலும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் thamilaga vetri kazhagaத்தின் உறுப்பினர் சேர்க்கை பணிகள் வரும் எட்டாம் தேதியில் தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் குறிப்பாக
குறிப்பாக விஜயின் thamilaga vetri kazhagaத்தின் உறுப்பினர் சேர்க்கை அணியின் செயலாளர் மகளிர் என்பதால் மகளிர் தினத்தை முன்னிட்டு உறுப்பினர் சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே ஒவ்வொரு பணியையும் பார்த்து பார்த்து செய்து வரும் நடிகர் vijay அவர்கள் மகளிர் தினத்தன்று தன்னுடைய கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கையை தொடங்க திட்டமிட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக தற்போதிலிருந்தே பெண்களுக்கு தன்னுடைய கட்சியில் முக்கிய பதவிகளை கொடுத்து வரும் நடிகர் vijay அவர்கள் மகளிர் தினத்தன்று தன்னுடைய கட்சியின் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்க திட்டமிட்டிருப்பதால் தற்போதிலிருந்தே மகளிரின் வாக்குகளை vijay அவர்கள் ஈர்க்க தொடங்கிவிட்டதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
இது
இது திமுக, அதிமுக உள்ளிட்ட முக்கியமான கட்சிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது.
தவெக
தவெக கட்சியின் தலைவர் vijay அவர்கள் மகளிர் தினத்தன்று தங்களது கட்சியின் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.